ஏழு வயது சிறுவன் ஒருவன் தன்னுடைய நான்கு வயது தங்கையை அழைத்துக் கொண்டு கடை தெருவின் வழியே சென்று கொண்டிருந்தான். ஒரு கடையின் வாசலில் இருந்த பொம்மையை பார்த்து தயங்கியபடி நின்ற தங்கை அந்த பொம்மை வேண்டும் என்று தன் அண்ணனிடம் கேட்க, அவள் சுட்டிக்காட்டிய பொம்மையை எடுத்து அவள் கையில் கொடுத்துவிட்டு ஒரு பெரிய மனிதனின் தோரணையுடன் கடையின் முதலாளியை பார்த்து, அந்த பொம்மை என்ன விலை என்று கேட்டான். அதற்கு சிரித்துக்கொண்டே அந்த முதலாளி, உன்னிடம் எவ்வளவு உள்ளது என்று கேட்டார். அதற்கு அந்த சிறுவன் தான் விளையாட சேர்த்து வைத்திருந்த கடல் சிப்பிகளை அவரிடத்தில் கொடுத்தான். அவர் சில சிப்பிகளை எடுத்துக்கொண்டு மீதியை அவனிடத்தில் கொடுத்து விட்டார். சிறுவன் மகிழ்ச்சியோடும் மீதம் தன்னிடத்தில் அவர் தந்த சிப்பிகளோடும் தன் தங்கையோடும் தன் தங்கைக்கு தான் வாங்கி கொடுத்த பொம்மையோடும் கூட பெருமிதத்தோடும் சந்தோஷத்தோடும் திரும்பி சென்றான். இதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்த அந்த கடையின் வேலையாள் முதலாளியிடம், ஐயா, ஒன்றுக்கும் உதவாத சிப்பிகளை வாங்கி கொண்டு விலை உயர்ந்த பொம்மையை கொடுத்து விட்டீர்களே என்று கேட்க, அதற்கு அந்த முதலாளி, அந்த சிறுவனுக்கு பணம் கொடுத்தால்தான் பொம்மை கிடைக்கும் என்று புரியாத வயது. அவனுடைய பார்வையில் சிப்பிகள் தான் உயர்ந்தவை. நாம் பணம் கேட்டால் அவன் எண்ணத்தில் பணம்தான் உயர்ந்தது என்ற மாற்றம் வந்துவிடும். அதை தடுத்து விட்டேன். அது மட்டும் இல்ல, தன் தங்கை கேட்டவற்றை தன்னால் வாங்கித்தர முடியும் என்ற தன்னம்பிக்கையை அவனுக்குள் விதைத்து விட்டேன். தன் தங்கை கேட்டதை வாங்கி கொடுத்ததினால் அவள் அடைந்த சந்தோஷத்தை பார்த்து அவனும் மகிழ்ச்சி அடைந்த அந்த சந்தோஷத்தையும் அவனுக்கு கொடுத்து விட்டேன். என்றாவது ஒரு நாள் அவன் பெரியவனாகி இந்த சம்பவங்களை எல்லாம் நினைத்து பார்க்கையில் இந்த உலகம் நல்லவர்களால் ஆனது என்ற நல்ல எண்ணம் அவன் மனதில் தோன்றும். அதனால அவன் எல்லாரிடமும் அன்பு காட்டத் தொடங்குவான். உலகம் அன்பினால் கட்டமைக்கப்படும் என்றார். அன்பு என்ற ஒற்றை வார்த்தையில்தான் இன்னும் இந்த உலகமும் உயிரினங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையர் என்றும் உரியர் பிறர்க்கு என்கிறார் திருவள்ளுவர். அன்பே எல்லாவற்றையும் விட பெரியது. இருக்கிறது கொஞ்ச காலம். இந்த அன்பை விதைத்துவிட்டு செல்லாமே செல்லலாமே. வாழ்த்துக்கள் நண்பர்களே, இனி எல்லாம் சுகமே.